பனிப்பொழிவுக்கு நடுவே கலைமான் வண்டியில் பறந்து வரும் சாண்டாகிளாஸ் வெறும் கற்பனை தானா அல்லது வரலாற்றில் வாழ்ந்த நிஜமான மனிதரா? உலகெங்கும் கோடிக்கணக்கான குழந்தைகளின் கனவுகளில் இனிப்புகளைத் தூவும் இந்த மர்ம மனிதரின் உண்மை வேர்கள் எங்கிருந்து தொடங்கின என்பதை ஆராய்ந்தால் வியப்பூட்டும் உண்மைகள் வெளிப்படுகின்றன. ஒரு சாதாரண பாதிரியார் எப்படி காலங்களைக் கடந்து உலகளாவிய அன்பின் அடையாளமாக உருவெடுத்தார் என்ற மர்மத்தை அவிழ்க்கும் சுவாரஸ்யமான வரலாற்றுப் பயணம் இதோ உங்களுக்காக. புனித நிக்கோலஸ் எனும் எளிய மறைப்பணியாளர் எப்படி காலங்களைக் கடந்து உலகமே கொண்டாடும் ஒரு மாயாஜால பிம்பமாக உருவெடுத்தார் என்பது ஒரு வியக்கத்தக்க மர்மம். தாராள குணமும் ரகசிய உதவிகளும் கொண்ட அவரது வாழ்க்கை நூற்றாண்டுகளின் ஓட்டத்தில் பல்வேறு கலாச்சார மரபுகளோடு இணைந்து இன்று நாம் காணும் சாந்தாவாக பரிணமித்துள்ளது. ஆனால் இத்தனை புகழுக்குச் சொந்தக்காரரான சாந்தாவின் அந்தச் சிவப்பு உடையும் வாகனமும் உருவானதன் பின்னணியில் மறைந்திருக்கும் அந்த ஒரு ரகசிய நபர் யார் என்று உங்களுக்குத் தெரியுமா?